கோட்டார் பகுதியில் இருபத்தைந்து பவுன் தங்க நகை ரூபாய் இரண்டு லட்சம் கொள்ளை சம்பவத்தில் குற்றவாளிகளை கைது செய்யாமல் காவல் துறையினர் அவர்களுக்கு ஆதரவளிப்பதாக பெண் எஸ்பியிடம் புகார். கன்னியாகுமரி மாவட்டம் காவல் கோட்டார் நிலைய எல்லைக்குட்பட்ட இடலாக்குடி பள்ளி தெரு பகுதியைச் சேர்ந்த அமீர் அலி மனைவி ரெஜினா மரியம் என்பவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அளித்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: கடந்த இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று என்னுடைய வீட்டில் என் கணவரின் அண்ணன் இதே பகுதியைச் சேர்ந்த ஷேக் அப்துல் காதர், வாசீம், கமலுதீன், வடக்கு சூரங்குடியை சேர்ந்த சையது முகமது, அஜய் ஆகிய ஐந்து பேரும் மேலும் ஒரு சில முகமூடி அணிந்த நபர்களை அழைத்து வந்து இரவு சுமார் பத்து மணி அளவில் எங்கள் வீட்டில் அத்துமீறி நுழைந்து சிசிடிவி கேமரா, வீட்டின் முன்பக்க கதவு, பீரோவை உடைத்து இருபத்தைந்து பவுன் தங்க நகைகள் ரூபாய் இரண்டு லட்சம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை சூட்கேசுடன் எடுத்துவிட்டு மேலும் எனக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு பேர் மீது மட்டும் காவல்துறையினர் பிஎன்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னூற்றி இருபத்தொன்பது நான்கு, இருநூற்றி தொண்ணூத்தாறு பி, முன்னூற்றி இருபத்தி நாலு நான்கு, முன்னூற்றி ஐம்பத்தொன்று மூன்று, முன்னூற்றி ஐந்து ஆகிய சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிலும் எனது புகாரில் உள்ளபடி ஐந்து பேரில் அஜய் என்பவன் பெயரை வழக்கில் சேர்க்காமல் அவனை வழக்கில் இருந்து தப்பிக்க வைத்துவிட்டு மீதமுள்ள நபர்கள் மீது மட்டும் கோட்டார் காவல் நிலையத்தினர் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். மேலும் பிஎன்எஸ் முன்னூற்றி ஐந்து பிரிவினை நீக்கியும் எதிரிகள் ஒன்று சேர்ந்து கோட்டார் காவல் நிலையத்தினர் ஆதரவின் பேரில் நடவடிக்கை எடுக்காமலும் மேற்படி முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்து பிணையில் விட முடியாத பிரிவில் எதிரிகளை காவல் நிலையத்திலேயே பிணையில் விடும் சூழ்நிலையில் உள்ளது. மேலும் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது வீட்டில் நடந்த சம்பவத்திற்கு சிசிடிவி பதிவு என்னிடம் உள்ளது. ஆனாலும் இந்த ஐந்து எதிரிகளையும் மற்றும் இச்செயலில் ஈடுபட்ட முகமூடி அணிந்து வந்த கூலிப்படையினரையும் இன்று வரையிலும் விசாரணை மேற்கொண்டு கோட்டார் காவல் நிலையத்தினர் கைது செய்யாமல் வேண்டுமென்றே கொள்ளை கும்பலை சுதந்திரமாக உலா வந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் கோட்டார் காவல்துறையினர் துரித விசாரணை செய்யாமலும் ஆதாரங்களை அழிக்க முயற்சி செய்தும் வருகிறார்கள்.
அம்மா, இங்க பாரு, அவங்க என்ன பண்றாங்கன்னு. கேமரா ஆஃப் பண்ணு. இரு இரு, நீ கத்தாத, நீ கத்தாத.
எதிரிகள் தினமும் என்னையும் எனது மகனையும் வழக்கை திரும்ப பெற கோரியும் இல்லையெனில் எங்களை கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டி வருகின்றனர். எதிரிகள் சட்டத்திற்கு புறம்பான அனுகூலம் பெற வேண்டி கோட்டார் காவல்துறையினரை தங்கள் வசம் கையில் வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டி வருகிறார்கள். எனவே கணவனை இழந்து தன் மகனின் பாதுகாப்பில் இருந்து வரும் என் வீட்டில் அத்துமீறி நுழைந்து கதவை உடைத்து வீட்டிலுள்ள விலையுயர்ந்த பொருட்களை சேதப்படுத்தியும் பீரோவில் இருந்து எடுத்து சென்ற தங்க நகைகள் மற்றும் ரூபாய் இரண்டு லட்சம் ஆகியவற்றை மீட்டு தந்து சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு எதிரிகளை கைது செய்யும்படி அவர் அளித்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
இது வந்து பக்கத்துல வந்து இது இருக்கு சார்.